தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, உடனடியாக அமலாக்கு, உடனடியாக அமலாக்கு, உடனடியாக அமலாக்கு, உடனடியாக அமலாக்கு, அமலாக்க கோரி நடக்கும், அமலாக்க கோரி நடக்கும், அமலாக்க கோரி நடக்கும், அமலாக்க கோரி நடக்கும். ஏஐடியூசி ஆர்ப்பாட்டம், ஏஐடியூசி ஆர்ப்பாட்டம், ஏஐடியூசி ஆர்ப்பாட்டம், ஏஐடியூசி ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும், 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 வெல்லட்டும். தமிழக அரசே, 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 தமிழக அரசே. உள்ளாட்சி பணியாளருக்கு குறிப்பிட்டுள்ள ஊதியத்தை, குறிப்பிட்டுள்ள ஊதியத்தை, குறிப்பிட்டுள்ள ஊதியத்தை வழங்கிடுக, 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 வழங்கிடுக. தமிழக அரசே வழங்கிடுக, தமிழக அரசே வழங்கிடுக. உள்ளாட்சி பணிகளிலே, உள்ளாட்சி பணிகளிலே, உள்ளாட்சி பணிகளிலே, உள்ளாட்சி பணிகளிலே நவீன வகை சுரண்டலான, நவீன வகை சுரண்டலான, நவீன வகை சுரண்டலான கான்ட்ராக்ட் அவுட்சோர்சிங் தினக்கூலி முறைகளை ஒழித்து கட்டு, ஒழித்து கட்டு. உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பினை அமலாக்கு, தீர்ப்பினை அமலாக்கு. மாநகராட்சி நகராட்சி உடனே நிரப்பு, உடனே நிரப்பு. ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், ஏஐடியூசி ஆர்ப்பாட்டம், மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம், கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். உள்ளாட்சி பணியாளர்களின், உள்ளாட்சி பணியாளர்களின் உரிமைக்கான போராட்டம், உரிமைக்கான போராட்டம். வெல்லட்டும் ஓங்கட்டும், மாநகராட்சி நிர்வாகமே, மாநகராட்சி நிர்வாகமே, பிஎஃப்க்கும் இஎஸ் பிஎஃப்க்கும் இஎஸ்ஐக்கும் கூட்டுறவு சங்கத்திற்கும், கூட்டுறவு சங்கத்திற்கும் தொழிலாளியிடம் பிடித்தம் செய்த இடம் பிடித்தம் செய்த நிதிகளை முறையாக நிதிகளை முறையாக உரிய அமைப்புகளுக்கு உரிய அமைப்புகளுக்கு உடனடியாக செலுத்திடுக, உடனடியாக செலுத்திடுக. வேலை பளுவை திணிக்காதே, வேலை பழிவாங்க நினைக்காதே, பழி வாங்க நினைக்காதே. ஆர்ப்பாட்டம், ஏஐடியூசி ஆர்ப்பாட்டம், வெல்லட்டும் பொங்கட்டும்.
மாநகராட்சி தலைவர் குணசேகரன் அவர்களுக்கு தோழர் சு பழனிசாமி அவர்கள் செந்தொண்டு அணிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். செயலாளர் ஷானவாஸ் அவர்களுக்கு
சூப்பா சூப்பா
அவர்களுக்கு தோழர் சக்திவேல்
தலைமை பி எஸ் சுந்தரம் போட்டு
சக்திவேல் அவர்கள் தோழர் பாலகிருஷ்ணன் அவர்கள் செந்தொண்டு அணிவிக்க வேண்டும் என்று கேட்டு செயலாளர் சண்முகம் எஸ் சண்முகம் அவர்களுக்கு தோழர் தூய்மை பணியாளர் சங்கத்தினுடைய அமைப்பாளர் தோழர் பஞ்சலிங்கம் அவர்களுக்கு தோழர் சு பழனிசாமி தலைவர் அவர்கள் செந்தொண்டு அணிவித்து அணிவிப்பார்கள்.
கடைசி நேரத்தில்
அடுத்து நம்முடைய டிரைவர் சங்கங்களுடைய மண்டல நிர்வாகிகள் என்ன முட்டு போட்டு போறீங்க நில்லுங்க. மண்டல நிர்வாகிகள் அடுத்து தோழர் கார்த்திகேயன் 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 சஞ்சீவி சஞ்சீவி தோழர் செல்வராஜ் வெங்கடேஷ் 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 நந்தகுமார் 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 அஜித் அஜித் குமார் துணைத் தலைவர் சோமசுந்தரம் சோமசுந்தரம் ஷானவாஸ் போட்டாச்சா? தியாகராஜன் முருகேசன் வினோத், சுரேஷ்.
இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து வந்திருக்கக்கூடிய தோழர்களுக்கு நன்றி சொல்வதோடு, இந்த பணியாளர்களுடைய வேலை, பணி என்பது வேலை என்பது உலகம் இருக்கிற வரையில் குப்பைகள் இருந்து கொண்டேதான் இருக்கும். அந்த குப்பைகளை நீக்க வேண்டிய பொறுப்பு என்பது நிரந்தரமான வேலை. ஆனால் இங்கே வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்கள் அத்தனை பேரும் நிரந்தரமற்றவராக இருக்கிறோம். அதற்கெல்லாம் காரணம் என்று சொன்னால் அரசு என்று சொன்னாலும் கூட நம்மிடம் இருக்கக்கூடிய பலகீனம் என்பது ஒற்றுமையின்மை. பிரிந்து கிடக்கக்கூடிய தோழர்கள் அத்தனை பேரும் ஒரே அணியிலே சங்குடி சங்கத்தில் சேர வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். எனவே நிச்சயமாக ஒரு எழுபது ஆண்டு கால போராட்டக்கூடிய இந்த சங்கத்திற்கு இன்னும் தோழர்களை தொடர்ச்சியாக வந்தால் நிச்சயமாக அவர்களை படிக பாதுகாப்பிலே இருந்து அத்தனை கோரிக்கைகளும் நிச்சயமாக வெற்றி கொடுப்பதற்கான தோழர்கள் இருக்கிறார்கள், தலைவர்கள் இருக்கிறார்கள். எனவே நீங்கள் செய்ய வேண்டிய வேலையெல்லாம் இந்த சங்கத்திலே இணைப்பதற்கான வேலைகளையும் கோரிக்கைகளை தொடர்ந்து போராட்டத்திலே வரக்கூடிய அமைப்பிலே போராடக்கூடிய நிலையிலே இருக்க வேண்டும் என கூறி நன்றியோடு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
டிரைவர் கிளீனர் சங்கம் துவங்குவதற்கு அடிப்படை காரணமாக இருந்த தலைவர் சு.பழனிசாமி அவர்கள்.
ஏஐடிசி சங்கத்தின் சார்பில் கோவை மாநகராட்சி டிரைவர் ஓட்டுநர் அமைப்பை உருவாக்குகிற போது பல்வேறு நெருக்கடிகளை அன்றைய தினம் பல்வேறு நெருக்கடிகளை உருவாக்கினார்கள். அத்தகைய நெருக்கடியை சந்தித்துத்தான் இந்த நகராட்சி டிரைவர் கிளீனர் சங்கத்தை கோயம்புத்தூர் லேபர் யூனியனோடு இணைக்கப்பட்டு சிறப்பான முறையில் நடத்தி வருகிறார்கள். அதுபோன்று நம்முடைய மாநில அளவில் உள்ளாட்சி அமைப்புகளின் சார்பாக தூய்மை பணியாளர்கள் கோரிக்கை நிறைவேற்ற வேண்டும் என்று ஏஐடிசியுடைய மாநில தலைமை எடுத்த முடிவிற்கிணங்க இந்த நிகழ்ச்சியை சிறப்பான முறையிலே மாவட்ட நிர்வாகிகள் செய்து வருகின்றோம். மாநில அரசாங்கம் இத்தகைய கோரிக்கையை கணக்கில் எடுத்துக்கொண்டு உடனடியாக தீர்ப்பதும் இவர்கள் பிரச்சனையை நியாயமான கோரிக்கை மாநகராட்சி முழுவதும் உள்ளாட்சியிலே பணியாற்றக்கூடிய இந்த அனைவரையும் முக்கியமான கோரிக்கை என்றால் அனைவருக்கும் கண்ணியமான வேலை, வேலை நிரந்தரம் வழங்க வேண்டும். நவீன வகை சுரண்டலான ஒப்பந்த கூலி, அவுட் சோர்ஸ், தினக்கூலி போன்ற அனைத்தும் கைவிடப்பட வேண்டும். இரண்டாயிரத்தி பதினாறு சுப்ரீம் கோர்ட் உத்தரவுப்படி சம வேலைக்கான சம ஊதியம் வழங்கப்பட வேண்டும். அதுவரை அரசாணை அறுபத்தி ரெண்டு படி ஊதியம் வழங்க வேண்டும். அரசாணை பற்றி உள்ளாட்சி அதிகாரிகளுக்கு பயிற்சி அளிக்க வேண்டும். வேலைப்பளு திணிக்கக்கூடாது. காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும். தொழிலாளர்களிடம் பிடித்தம் செய்த கூட்டுறவு சங்க நிதி, இஎஸ்ஐ, பிஎஃப் ஆகிய தொகைகளை அந்தந்த அமைப்புகளிடம் உறுதியாக செலுத்த வேண்டும் என்றுதான் நாம் வைத்திருக்கக்கூடிய இது வந்து மலையை தூக்கி கொண்டு போய் இன்னொருத்தர வைக்க வேண்டிய இடம் அல்ல. இது சாதாரணமாக ஆட்சியாளர்கள் செய்ய வேண்டிய பணியினை நம்முடைய உள்ளாட்சி நிர்வாகத்திலே பணியாற்றக்கூடிய சங்க நிர்வாகிகள் ஆட்சி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
தெற்கு சம்பத்குமார், தெற்கு மணிகண்டன், சென்ட்ரல் ஜோன் கண்ணன், சென்ட்ரல் ஜோன் கண்ணன், நந்தகுமார். நம்ம தூய்மை பணியாளர் சார்பாக பஞ்சலிங்கம் ஒரு இரண்டு நிமிடம் பேசுவார்.
காரைக்குடியிலே நமது தொழிற்சங்கம் கூடி மாநாடு நடத்தி ஆளுகிற அரசுக்கு நெருக்கடி கொடுத்து இடத்தை பிடிக்கிற வகையிலே ஒரு கூட்டத்தை நடத்துவோம் என்று முடிவு செய்துவிடவில்லை. மாறாக குறிப்பாக எங்களுக்கு பணி நிரந்தரம் இல்லை, பணி பாதுகாப்பு இல்லை, பணியிட தளவாடங்கள் இல்லை ஆகிய காரணங்களை முன்னிறுத்தி சமூக நீதி சொல்லுகிற அரசு, சமதர்மம் என்கிற சொல்லுகிற அரசு எங்களுக்கு உங்களையும் ஒரு கண்ணில் பாருங்கள் என்று நாங்கள் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கிறோம். இதன் மூலியமாக தமிழக அரசை மரியாதைக்குரிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்வதெல்லாம் எங்களுக்கு தேவை பணி நிரந்தரம், சமூக நீதி என்று சொல்லி எல்லோருக்கும் எல்லாம் என்று சொல்லுகிற நீங்கள் எங்களை ஒரு ஓரக்கண்ணால் பார்த்தாலும் கூட எங்கள் வாழ்வு மலரும்.
நம்முடைய மாமன்ற உறுப்பினர்கள் சாந்தி சந்திரன், பிரபா ரவீந்திரன், நம்முடைய கோபால் மோகன், சங்கத்தினுடைய தலைவர்கள் தோழர் புருஷோத்தமன் எல்லோரும் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வந்திருந்ததற்கு நம்முடைய ஏஐடியூசி மாவட்ட கவுன்சில் சார்பில், கோயம்புத்தூர் லேபர் யூனியன் டிரைவர்கள் கிளீனர்கள் சார்பில் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இன்னொரு விஷயம் என்னன்னா, பள்ளபாளையத்திலிருந்து வந்திருக்கான். நாம வந்து நம்முடைய போராட்டத்தை தமிழ்நாடு முழுக்க இருக்கிறவங்களை திரட்டி நடத்துறதுக்கான முயற்சியில தொடர்ந்து ஈடுபட்டே இருக்கோம். இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க நடக்கிற போராட்டம் ஏன் அப்படின்னா, ரெண்டு மூணு விஷயம். ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு பிறகு அல்லது ரெண்டாயிரத்தி பத்துக்கு பிறகு நேரடியா மாநகராட்சியில சம்பளம் வாங்கிட்டு இருந்த நாம் எல்லாருமே எப்படி ஒப்பந்த தொழிலாளியா மாறணும் அப்படின்னு நமக்கு தெரியாது. மாநகராட்சியில உருப்படியா ஒரு சங்கம் செயல்படாததால அல்லது செயல்பட்ட சங்கங்களுக்கு விவரம் இல்லாததுனால எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். அங்க தனியா கூட்டம் போட்டா மறுபடியும் நான் பேச மாட்டேன். ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து நேரடியா மாநகராட்சி மட்டும் கிடையாது, நகராட்சி, பேரூராட்சி எல்லாத்துலயுமே நேரடியா வேலைக்கு சேர்ந்த தொழிலாளர்கள் எப்படி கான்ட்ராக்டர் ஆனாங்க அப்படின்னு யாருக்கும் தெரியாது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல நமக்கு சம்பளம் பேங்க்ல வர்ற போதுதான் நகராட்சியோ மாநகராட்சியோ சம்பளம் போடாம வேற யாரோ ஒரு பேர்ல நமக்கு சம்பளம் வந்த போதுதான் நாம கான்ட்ராக்டர்கிட்ட வித்துட்டாங்க அப்படின்னு தெரியும். இப்ப ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து இன்னைய தேதி வரைக்கும் நாம மாநகராட்சி வேலை செய்யறோம், நகராட்சி வேலை செய்யறோம், பேரூராட்சி வேலை செய்யறோம். ஆனா சம்பளம் அவங்க நேரம் நமக்கு தர்றதில்லை, அதை வேற யாரோ தர்றாங்க. மாநகராட்சிகிட்டயோ நகராட்சிகிட்டயோ நகராட்சி நிர்வாகத்திட்டயோ கோரிக்கையை கொண்டு போனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்கெல்லாம் எங்க ஆளுங்க கிடையாது, இன்ஸ்பெக்டர் வரைக்கும் தான் எங்க ஆள், குப்பை வலிக்கிறவங்க எல்லாம் எங்க ஆள் கிடையாது, மருந்து ஊத்துறவங்க எங்க ஆள் கிடையாது, டிரைவர்கள் எங்க ஆள் கிடையாது. அப்படின்னா பதினாறு வருஷமா வேலை செஞ்சு கணக்கு என்ன அப்படின்னா எங்ககிட்ட இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படி ஆச்சு அப்படின்னா, எழுபத்தஞ்சு எண்பது எண்பத்தி ரெண்டு காலத்துல தான் இதே ஏஐடியூசி சங்கம் தான் இந்த குப்பை வலிக்கிற தொழிலாளிக்கு போராட்டம் நடத்தி தமிழ்நாடு முழுக்க பர்மனன்ட் பண்ணு. பர்மனன்ட் ஆனதுக்கு பிறகு நம்மளால சங்க நடவடிக்கையிலிருந்து வெளியே போயிட்டாங்க, சங்கத்தை கைவிட்டாங்க. அவங்க நம்மளும் பர்மனன்ட் ஆயிடுச்சு, இனி வாரிசு வேலை வந்துருச்சு, இனி நான் ஒன்றும் பெருசா ஒன்றும் பண்ண வேண்டியது இல்லை, மாசமான சம்பளம் வந்துட்டு பிரச்சனை இல்லை அப்படின்னு இப்பவும் நமக்கு தெரியும். நாம் உணர்றோம், மாநகராட்சியில தினக்கூலி தொழிலாளர்கள் போராட்டம் நடத்துற போது பர்மனன்ட் தொழிலாளி வேலைக்கு போறாங்க. ஏன் வேலைக்கு போறாங்க? எங்களுக்கு பிரச்சனை இல்லை, எங்களுக்கு சம்பளம் வருது, நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் வருது அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. ஆனா அவங்க வீட்டுல இருக்கிற வாரிசுகளுக்கு வேலை கிடைக்குமா? கிடைக்காது.
இப்ப என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, திடக்கழிவு மேலாண்மை திட்டம் அப்படின்னு ஒரு திட்டத்தை மத்திய அரசாங்கம் கொண்டு வந்து இந்தியா முழுமைக்குமே இந்த குப்பை வலிக்கிற வேலையை தனியார்கிட்ட ஒப்படைக்கிறது அப்படின்னு சட்டத்தில் ஒரு சரத்தை சேர்த்தி அதை ஏற்று நடத்துகிற மாநில அரசாங்கத்துக்கு மட்டுமே மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி, உள்ளாட்சி நிதி ஒதுக்குறது, இல்லைன்னா கொடுக்கறது இல்லை அப்படின்னு முடிவுக்கு வந்து. அதனால இங்க என்னாச்சு, தமிழ்நாட்டுல இப்போ ரெண்டு லட்சம் பர்மனன்ட் வேலை இடங்களை ரெண்டு லட்சம் பர்மனன்ட் வேலை இடங்களை டிரைவரு, கிளீனரு, குப்பை வலிக்கிறவங்க, டிபிசி எல்லாரும் சேர்ந்து அந்த இடமே இனிமேல் இல்லை அப்படின்னு முடிச்சிட்டாங்க. இனி பர்மனன்ட் வேலைங்கிற கனவே கிடையாது என்று ரத்து செய்து விட்டார்கள். வேலை இடத்தவே புடுங்கி எடுத்து வீசிட்டான். நம்முடைய போராட்டம் என்பது அந்த ரெண்டு லட்சம் பணியிடங்களை மீட்க வேண்டும். ஒரு தொழிற்சங்கத்தோட வேலை இருக்கிற உரிமையை பாதுகாக்கணும், மறுபடியும் மேல உரிமை வாங்கணும். ஆனா நம்ம நிலைமை இன்னைக்கு என்னன்னா, நம்மகிட்ட இருந்து இல்லாம போனதை திருப்பி வாங்கணும். இல்லாம வாங்குறதே கஷ்டம், திருப்பி எடுத்துட்டு போறதை திருப்பி வாங்கணும்னா ரொம்ப கஷ்டப்படணும். சங்கத்தை கராரா கடைபிடிக்கணும், சங்கம் சொல்ற வழியில கரெக்டா நிக்கணும். நாம ஏனா தானான்னு வந்தா பேசணும்னா போகக்கூடாது. நமக்கு என்ன எதிர்ப்பு நமக்கு வந்துட்டு இருக்குதுங்கிறது நமக்கு தெரியும். நாம கமிஷனர்கிட்ட பேசியிருக்கோம், எல்லாத்துட்டையும் பேசியிருக்கோம். நம்ம ஒற்றுமையை இன்னைக்கு காட்டணுங்கிறதுக்காக தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை இந்த இடத்துல நடத்துறோம். டிரைவர்கள் எல்லாருமே, மாநகராட்சி டிரைவர்கள் எல்லாருமே கார்பரேஷன்ல நமக்கு உறுதுணையா இருக்கிற தூய்மை தொழிலாளிகளை சங்கத்துல மெம்பரா சேர்க்கிற பொறுப்பு எடுத்துக்கணும், எடுத்து எல்லாத்தையும் சேர்க்கணும். பல்லபாளையம் பேரூராட்சி வந்திருக்கிற மாதிரி சூலூர் தாலுகாவில் இருக்கிற மற்ற பேரூராட்சி, மற்ற நகராட்சிகள் வந்து நம்ம சங்கத்துக்கு ஆளை சேர்த்து பலப்படுத்தணும். அதுக்கப்புறம் அதை ஒட்டி பதினாறாம் தேதி மதுரையில அனைத்து சங்கங்களினுடைய ஒரு கூட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். நாம் இல்லாம நம்மள மாதிரி பல்வேறு சங்கத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே அங்க வர்றாங்க. அந்த கூட்டத்துல அடுத்த நடவடிக்கை என்ன பண்றது அப்படின்னு யோசிக்கிறோம். அநேகமா நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த ஒரு வாரத்துல ஒட்டுமொத்த தமிழ்நாடும் தூய்மை தொழிலாளர்கள் வேலை நிறுத்தம் நடப்பதற்கான சாத்தியத்தை உருவாக்கி, ஒரு நாள் ரெண்டு நாள் வேலை நிறுத்தம்லாம் கிடையாது. தமிழ்நாடு அரசு இந்த தூய்மை தொழிலாளர்கள் ரெண்டு லட்சம் பேருக்கும் எடுத்த வேலையை திருப்பி கொடுக்கிற வரைக்கும் அந்த வேலை நிறுத்தம் நடக்கும். அது மாசக்கணக்கானாலும் நடக்கும். நாம் தயாராகிக்கணும். நம்முடைய உரிமையை மீட்கிற போராட்டத்துல நீங்க எல்லாரும் மன உறுதியோடு பங்கெடுக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். போராட்டத்துல பங்கெடுத்தவங்க எல்லாருக்கும், சகோதரர்களுக்கும் தோழர்களுக்கும் சங்கத்தின் சார்பில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
அழைப்பை ஏற்று வந்ததற்கு மிக்க நன்றி. அம்மா, எல்லாத்துக்கும் நன்றிங்கம்மா.